எவ்வாறு ஜெபித்து நீங்கள் எதற்காக ஜெபித்தீர்களோ அதையே பெற்றுக்கொள்வது. 2 வார செய்தி தொடர். முதல் வாரம் செய்தி 5, தேவனை ஜெபத்தில் அணுகுவதற்கான நான்காவது நிபந்தனை, நன்றி எறிதல் மற்றும் துதிகளோடும் ஆராதனையோடும் நாம் வர வேண்டும். முதலில் நம் சுய சித்தத்தை மறுத்தவர்களாய் நாம் ஜெபத்தில் வர வேண்டும். இரண்டாவதாக நாம் விசுவாசத்தோடு தேவனிடம் வர வேண்டும். மூன்றாவதாக நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்க வேண்டும். நாம் தேவனை அணுகுகிற நிறைய விஷயங்களில் இந்த நிபந்தனைகள் எல்லாம் பொருந்துகின்றன. இன்றைக்கும் ஜெபத்தில் தேவனை அணுகுகிற விஷயத்தில் நாம் பூர்த்தி செய்ய வேண்டிய இன்னும் ஒரு நிபந்தனை குறித்து தான் நான் பேசப் போகிறேன். ஆராதனையோடும் துதிகளோடும் நன்றி அறிதலோடும் நாம் வர வேண்டும். இந்த 3 வார்த்தைகளையும் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஆராதனை, துதிகள் மற்றும் நன்றி அறிதல், இம்மூன்றோடும் நாம் வர வேண்டும். இந்த 3 விஷயங்களும் வித்தியாசமானவைகளாக இருந்தாலும் இவை ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக தொடர்பு கொண்டிருக்கின்றன. தேவனை நாம் அணுகுகின்ற விஷயத்தில் இவை ஒவ்வொன்றும் முக்கியமானவைகளாய் இருக்கின்றன. முதலில் நான் ஆராதனை குறித்து பேசுகிறேன். இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் ஆராதனை குறித்து மிகவும் குறைவாகத்தான் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆராதனை என்பது துதி அல்ல. ஆராதனை என்பது பாடல்களை பாடுவதும் அல்ல. ஆராதனை என்பது வித்தியாசமான ஒன்றாக இருக்கிறது. சரீரத்தின் பல்வேறு நிலைகளை குறிக்கும்படி பல்வேறு வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று தலையை தாழ்த்துவதை குறிக்கிறது. இன்னொன்று கைகளை விரித்து சரீரத்தின் மேல் பகுதியை முன்னோக்கி வளைத்து தாழ்த்துவதை குறிக்கிறது. மூன்றாவதாக யாரை ஆராதிக்கிறோமோ அவருக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து வணங்குவதை குறிக்கிறது. ஆனால் இந்த வார்த்தைகள் எல்லாம் சரீரத்தின் நிலையை விவரிக்கும்படி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆராதனை என்பது நாம் எவ்வளவு அதிகமாய் பேசுகிறோம் என்பதில் அல்ல, எந்த மனநிலையோடு எந்த சிந்தியோடு நாம் வருகின்றோம் என்பதில் தான் அது இருக்கிறது. ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய சிங்காசனத்தை குறித்த ஒரு தரிசனத்தை ஏசாயா கண்டான். அதற்கு மேல் அவன் சேராபீன்களை பார்த்தான். அவை தேவனுடைய சிங்காசனத்தை சுற்றி இருக்கிற அக்கினிமயமான சிருஷ்டிப்புகளாய் இருந்தன. அவை ஒவ்வொன்றுக்கும் 6 சட்டைகள் இருந்ததை அவன் கண்டான். அவை தங்களுடைய 6 சட்டைகளை கொண்டு செய்த ஒரு காரியத்தை அவன் கண்டான். 2 சட்டைகளால் அவை தங்களுடைய முகத்தை மூடிக்கொண்டன. அடுத்த 2 சட்டைகளால் அவை தங்களுடைய சரீரத்தை மூடிக்கொண்டன. மீதி இருந்த 2 சட்டைகளால் அவைகள் பறந்தன. பறக்கின்ற செயல் கடைசியாகத்தான் வருகின்றது. இதை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது செய்ய வேண்டிய பணிக்கு முன்பாகவே ஆராதனை வந்து விடுகிறது என்பதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்கிறது. செய்ய வேண்டிய பணியை காட்டிலும் ஆராதனைக்கு இரட்டிப்பான முக்கியத்துவம் இருக்கிறது. 4 சட்டைகள் ஆராதனைக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2 சட்டைகள் பணி செய்யும்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பறக்கின்ற சட்டைகளை குறித்து சொல்வதற்கு முன்பே ஆராதனையின் சட்டைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆராதனை என்பது ஒரு விதத்தில் உங்களுடைய முகத்தை மூடிக்கொள்வதாகும். அது உங்களுடைய சரீரத்தை மூடிக்கொள்வதாக இருக்கிறது. இது தலையை தாழ்த்தி வணங்குகிற செயலாக இருக்கிறது. இது சரீரத்தின் ஒரு நிலையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இது சரீர பிரகாரமாக மட்டுமே செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடாது. இது நம்முடைய ஆவியின் நிலையாகவும் இருக்கின்றது. அதாவது ஜெபத்தில் நம்முடைய ஆவி எவ்வாறு தேவனை அணுக வேண்டும் என்பதை குறித்ததாய் இது இருக்கின்றது. தேவனை உண்மையாய் ஆராதிக்கிறவர்கள் ஆவியிலும் உண்மையிலும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆகையால் ஆவியில் தேவனை ஆராதிப்பதை குறித்து தான் நாம் இங்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். இது ஆவியின் நிலையாக இருக்கிறது. தேவனுடைய பிரசன்னத்தில் தன்னை தாழ்த்துகிற ஒரு இதயமாக இது இருக்கிறது. இது கர்த்தருடைய ஜெபத்திலும் வெளிப்படுத்தப்படுகிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து இவ்வாறாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணும்படி வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நாம் முதலில் தேவனை நோக்கி கூப்பிட்டவுடன் அடுத்ததாக நாம் சொல்கிற வார்த்தைகள் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்பதுதான். தேவனுடைய நாமம் பரிசுத்தமானது. தேவனுடைய நாமத்தை சொல்வதே, அதை பயன்படுத்துவதே ஒரு விசேஷமான ஸ்லாக்கியம்தான். நாம் அதை பயபக்தியுடன் செய்கிறோம். நாம் அதை தாழ்மையாக செய்கிறோம். பிரமிப்பும் ஆச்சரியமும் கலந்தவர்களாய் நாம் அதை செய்கிறோம். நாம் தேவனை கனம் பண்ணுகிறோம், பயபக்தியுடன் நடந்து கொள்கிறோம். அதுதான் ஆராதனை. தேவனுடைய பிரசன்னத்தில் தன்னையே தாழ்த்துகிற ஒரு இருதயத்தின் நிலையாய் அது இருக்கிறது. உண்மையாகவே ஆராதிக்கிறவர் தேவனை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதித்து தொழுது கொள்ள வேண்டும். இது ஆவியின் ஒரு நிலையாக இருக்கிறது. இப்பொழுது நாம் துதியை குறித்து பார்ப்போம். இது சத்தமாய் சொல்ல வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இது ஆராதனையிலிருந்து வித்தியாசப்பட்டிருக்கிறது. ஆராதனை என்பது இருதயத்தின் நிலையாய் இருக்கிறது. தேவன் யார், அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்து அவரை நாம் துதிக்கிறோம். சங்கீதம் 48ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதற்கு ஏற்ற விதத்தில் நம் துதி இருக்க வேண்டும். அவர் மகா பெரியவர், அவருக்கு மேல் எவருமே இல்லை. எனவே அவர் மிகவும் மேன்மையான விதத்தில் துதிக்கப்பட வேண்டும். தேவனுடைய மகத்துவத்தை குறித்து மனுஷனுடைய இருதயம் வெளிப்படுத்தும் வார்த்தைகள் தான் துதிகளாகும். தேவன் வல்லமையில் சிறந்தவர். தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பின் கிரியைகளில் சிறந்தவர். தேவன் தம்முடைய மீட்பின் கிரியைகளில் சிறந்தவர். தேவன் நமக்கு செய்கிற நன்மைகளில் சிறந்தவர். தேவன் செய்கிற ஒவ்வொரு காரியமுமே சிறந்தவைகளாகத்தான் இருக்கின்றன. நாம் அவருக்கு ஏறெடுக்கின்ற துதிகள் அவருடைய மகத்துவத்திற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். ஆகையால் தேவன் மிகவும் பெரியவர், அவர் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். ஒன்றை நான் சொல்கிறேன், கர்த்தரை துதிப்பதின் மூலம் நீங்கள் ஒருபோதும் நேரத்தை வீணடிக்க மாட்டீர்கள். ஆனால் நம்மில் பெரும்பாலானோர் அதை மிகவும் குறைவாகவே செய்கிறோம். தேவனுடைய பிரசன்னத்திற்குள் நுழைவதற்கு துதி அத்தியாவசியமானதாக இருக்கிறது என்று சங்கீதம் 100ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது நமக்கு பழக்கமான ஒரு வேதவசனம் தான். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள். இங்கே சங்கீதக்காரன் தேவனுக்கு நன்றி சொல்வதை குறித்தும் தேவனை துதிப்பதை குறித்தும் பேசுகிறான். தேவனுடைய பிரசன்னத்திற்குள் நுழைய வேண்டுமென்றால் நன்றி அறிதலோடும் துதியோடும் நாம் வர வேண்டும் என்பதை அவன் சுட்டி காண்பிக்கிறான். நன்றி அறிதலையும் துதித்தலையும் தவிர தேவனுடைய பிரசன்னத்திற்குள் நுழைவதற்கு வேறு வழி எதுவுமே இல்லை. ஆகையால் நாம் நம்முடைய ஜெபங்களை நேரடியாக விண்ணப்பங்களை சொல்லி ஆரம்பிக்க கூடாது. ஆராதனையோடும் நன்றி அறிதலோடும் துதியோடும் தான் நாம் ஆரம்பிக்க வேண்டும். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் அழகான சொற்கள் அடங்கிய வசனமாக இருக்கிறது. இது தேவனுடைய பட்டணத்தை குறித்த ஒரு தீர்க்க தரிசன வர்ணனையாக இருக்கிறது. தேவனுடைய ஜனங்களின் வீடாய் இருக்கிறது. இது ரட்சிப்பின் இடமாக இருக்கிறது. இந்த அழகான இடத்தை குறித்து, இந்த பட்டணத்தை குறித்து ஏசாயா இவ்வாறாக சொல்கிறான். 18ஆம் வசனம், உன் மதில்களை ரட்சிப்பு என்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். இந்த பட்டணம் ரட்சிப்பு என்னும் மதிர் சுவரால் சூழப்பட்டிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். இது தேவன் தம்முடைய ஜனத்திற்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற ரட்சிப்பாய் பாதுகாப்பாய் இருக்கிறது. ரட்சிப்பு என்பது சிலுவையில் நிகழ்ந்த இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் தேவன் தம்முடைய ஜனங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கிய ஒரே வார்த்தையாக இருக்கிறது. சிலுவையில் இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தத்தின் மூலம் இந்த பட்டணத்தின் மதில் சுவர்கள் எல்லாம் ரட்சிப்பாய் இருக்கிறது. அங்கு வாசல்களும் இருக்கின்றன. புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிற வெளிப்படுத்தின விசேஷத்திலே வாசல் வழியாய் மட்டுமே இந்த பட்டணத்திற்குள் நுழைய முடியும் என்று மிகவும் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாசல்கள் துதி என்று ஏசாயா நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? ரட்சிப்பு என்னும் பட்டணத்திற்குள் நீங்கள் நுழைய விரும்பினால், தேவனுடைய பிரசன்னத்திற்குள் நீங்கள் நுழைய விரும்பினால், தேவன் தம்முடைய ஜனங்களுக்கென்று ஆயத்தம் செய்து வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பாதுகாப்பையும் நீங்கள் பெற்று அனுபவிக்க விரும்பினால் அதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் இந்த வாசல் வழியாகத்தான் வர முடியும். இந்த ஒவ்வொரு வாசலும் துதியாக இருக்கின்றது. தேவனுடைய பிரசன்னத்திற்குள் நுழைவதற்கு வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. துதி என்னும் வாசல் வழியாகத்தான் நீங்கள் நுழைய முடியும். நீங்கள் தேவனை விட்டு தொலைதூரத்தில் நின்று கொண்டு உங்களுடைய பரிதாபமான நிலையில் நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட முடியும். அவரும் உங்களுக்கு செவி கொடுப்பார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது 10 தொழுநோயாளிகள் தொலைவிலிருந்து அவரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. இயேசுவே, ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கம் காண்பியும் என்று அவர்கள் கதறினார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களுடைய கதறலை கேட்டார். தேவன் உங்களுடைய கதறலையும் கேட்பார். ஆனால் நீங்கள் தொலைவில் இருந்தபடி கதறிக்கொண்டிருப்பீர்கள். நீங்கள் அங்கே இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் எல்லாருமே சுகமாக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவன் வந்து தன் நன்றி கடனை இயேசு கிறிஸ்துவுக்கு செலுத்தினான். அதற்கு பிறகு அவன் தொலைதூரத்தில் நிற்கவில்லை. அவன் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்து அவரை ஆராதித்தான். அதைத்தான் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆராதனை மற்றும் துதியின் மூலமாக நாம் அவரிடம் நெருங்கி வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நன்றி எறிதலை குறித்து ஓரிரு குறிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். தேவன் யார், தேவன் என்ன செய்திருக்கிறார் என்பதை நம் வாயின் வார்த்தைகளில் துதிகளாக வெளிப்படுத்துகிறோம் என்று நான் சொன்னேன். குறிப்பாக தேவன் நமக்காக என்ன செய்திருக்கிறாரோ அதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்கிறோம். தனிப்பட்ட விதத்தில் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நாம் தேவனுக்கு நன்றி சொல்கிறோம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பவுல் என்ன சொல்கிறார் என்பதை கவனிப்போம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள். எல்லாவற்றையும் குறித்த விண்ணப்பம் செய்யுங்கள், ஜெபியுங்கள் என்று பவுல் சொல்வதை நாம் கவனிக்க வேண்டும். பல வருடங்களுக்கு முன் வெளிவந்த ஜான் வெஸ்லியின் மாத இதழில் அவர் இப்படி ஒரு கருத்தை எழுதியிருந்தார். தேவன் எல்லாவற்றையும் ஜெபத்தின் மூலமாகத்தான் செய்கிறார். ஜெபம் இல்லாமல் அவர் ஒன்றையும் செய்வதில்லை. அப்படித்தான் நான் நிச்சயமாக உணர்கிறேன். நான் அதற்கு ஆமேன் என்று தான் சொல்வேன். ஆம், தேவன் எல்லாவற்றையும் ஜெபத்தின் வழியாகத்தான் செய்கிறார். ஜெபம் மற்றும் விண்ணப்பங்களை ஏறெடுங்கள் என்று பவுல் சொல்கிறார். ஆனால் அதை நன்றி சொல்லிவிட்டு செய்யுங்கள் என்று சேர்த்து சொல்கிறார். வேறு வார்த்தைகளில் சொன்னால், உங்களுடைய விண்ணப்பங்களோடு நீங்கள் தேவனிடம் வரும்பொழுது நன்றி சொல்லி ஆரம்பிங்கள். நன்றி சொல்லி ஆரம்பிப்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். நான் ஐரோப்பாவில் வளர்க்கப்பட்டேன். ஐரோப்பாவில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் வளர்ப்பார்கள். ஒரு பிள்ளை பிஸ்கட் வேண்டும் என்று கேட்டு அதை பெறும்படி தன் கையை நீட்டும் பொழுது அவன் முதலில் நன்றி சொல்லி விட்டுத்தான் பிஸ்கட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் நாங்கள் பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கின்றோம். தேவனும் தம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை தான் கொடுக்கிறார். நீ முதலில் நன்றி சொல், அப்பொழுது நீ அதை பெற்றுக்கொள்வாய் என்று தான் வேதம் சொல்லுகிறது, தேவனும் சொல்லுகிறார். ஆக நன்றி சொல்லாமல் தேவனிடம் ஒருபோதும் வராதீர்கள். முதலில் நன்றி சொல்லிவிட்டு உங்களுடைய விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் தேவனிடம் ஏறெடுங்கள். நன்றி சொல்வதே மிகவும் முக்கியமான ஒரு உளவியல் செயலாகும். அது நம் விசுவாசத்தை கட்டி எழுப்புகிறது. நாம் அதிகமாய் நின்று நிதானித்து தேவன் நமக்காக செய்த எல்லாவற்றிற்காகவும் நாம் அவருக்கு நன்றி சொல்லும் பொழுது அடுத்து நாம் கேட்கப் போகிற காரியத்தை அவர் நிச்சயம் செய்வார் என்று விசுவாசிப்பது நமக்கு எளிதாகிவிடும். சரியான வார்த்தைகளை சொல்லி உங்களுடைய ஜெபத்தை ஜெபிக்கும் போது தான் மெய்யாகவே நீங்கள் எதற்காக ஜெபிக்கின்றீர்கள் என்பதை உங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் நம்முடைய விண்ணப்பங்களை சொல்லி நாம் ஒருபோதும் ஜெபிக்க ஆரம்பிக்க கூடாது. நாம் எப்பொழுதுமே நன்றி சொல்லித்தான் நம்முடைய ஜெபத்தை ஆரம்பிக்க வேண்டும். உண்மையை சொன்னால் நாம் இவ்விதமாக தொடர்ந்து ஜெபிக்கும் பொழுது நம்முடைய நன்றியின் பட்டியல் நீளமாகிக் கொண்டே செல்லும். ஒரு கட்டத்தில் நம்முடைய விண்ணப்பங்களின் பட்டியலை காட்டிலும் அது நீளமாகிவிடும். தேவன் ஏற்கனவே நமக்காக செய்திருக்கிற ஆச்சரியமான காரியங்களின் நிமித்தம் நாம் அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டே போகும் பொழுது அடுத்து நாம் கேட்கப் போகிற காரியங்களுக்கும் அவர் நிச்சயம் பதில் கொடுப்பார் என்று விசுவாசிப்பது நமக்கு லேசான விஷயமாகிவிடும். அது நமக்கு எளிதாகிவிடும். ஆகையால் நன்றி சொல்லி வர வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென்.